Hello everyone, welcome to Nila Kutty Channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு ரேண்டம் vlog video தான் பார்க்க போகிறோங்க. வாங்க பார்க்கலாம். அம்மா வீட்டுக்கு வந்து வந்தோம். சன்சி எல்லாம் காலையிலேயே வந்துட்டாங்க. காலையிலேருந்து மகத்துக்குட்டியே வச்சுருந்தா சன்சி எல்லாம். நான் இப்போ தான் வந்தேன். என்னைய பார்த்ததும் சிரித்தான். சரி கை நீட்டினா என்கிட்ட வருவானான்னு பார்த்தேன். அப்படியே தாண்டிக்கிட்டு வந்துட்டான். எனக்கே செம சாக்காயிடுச்சு. ஆஹா, நம்மளை நம்ம மருமக ஞாபகம் வச்சுருக்காண்டா அப்படின்னு செம்மையாக இருந்தது. மெயினாக குழந்தைங்களுக்கு அம்மா தான் ரொம்ப பிடிக்கும். எந்நேரம் பாலெல்லாம் ஃபீட் பண்ணிக்கிட்டு எந்நேரம் கையிலேயே வச்சுட்டு இருக்கிறங்காட்டி அம்மாவை தான் பிடிக்கும். அம்மாட்டையே இருக்கணும்னு நினைப்பாங்க. பட் அத்தையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரேர் தான். என்னைக்காவது ஒரு நாளைக்கு தான் வர்றது பார்க்குறது. என்கிட்ட வருவானோ என்னமோ தெரியலையே நினச்சேன். அப்படி தாண்டிட்டு வந்துட்டான். ஆனால் எல்லாருமே வந்துட்டாங்க எனக்கு முன்னாடி. நான் தான் வந்து பார்த்திங்கன்னா லேட்டு. நானும் வந்து ஜாயின் பண்ணிட்டேன். யார் யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அம்மா வீட்டில் அம்மாவோட ரெண்டு தங்கச்சிங்க, தங்கச்சியோட பொண்ணு, பசங்க எல்லாருமே சேர்ந்து சும்மா ஒரு ஃபேமிலி get-together மாதிரி வச்சுருந்தோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல் லீவெல்லாம் முடிஞ்சு ஸ்கூல் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. சரி அதுக்குள்ளே எல்லோரும் ஒன்று சேர்ந்து ஒரு நாளைக்கு எல்லோரும் ஜாலியாக இருக்கலாமா அப்படின்னு பிளான் பண்ணோம். சரி அம்மா வீட்டுக்கு போகலாம் அப்படின்ட்டு சித்தி வீடு எல்லாத்தையுமே வந்து வர சொல்லியாச்சு. மருமகள்கள் ரெண்டு பேரும் பயங்கரமாக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஹரிதாவும் என்னோட சித்தி மருமகளும். இங்கே சுட்டி குட்டிஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே ஏன் கத்துறாங்கன்னே தெரியல. வாழு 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 வாழுன்னு கத்திக்கிட்டு ஓடவும் ஒடியாரவும் அந்த சுட்டி குட்டீஸ் எல்லாம் ஒரு டைப்பாக விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. என் தங்கச்சி மூத்த பொண்ணும் சன்சியும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா மகத்குட்டியை கேர் பண்ணிக்கிறாங்க. எந்நேரம் தூக்கி வச்சுருக்காங்க. அழுதானா அப்புறம் சாப்பாடு வந்து ஊட்டணும்னா அப்படியே ஸ்பூனில் எடுத்து ஊட்டி விடுறாங்க. தூக்கி வச்சிருக்கிறது, பார்த்துக்கிறது, பத்திரமா பார்த்துக்கிறது அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரும் நல்லா கேர் பண்ணிக்கிறாங்க. என் தங்கச்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா ட்வின் பேபிஸ் இல்லையா, அந்த ரெண்டு குழந்தைங்கள வளர்த்துனதே என் தங்கச்சி பொண்ணு தான் வந்து வளர்த்துனா. என்னோட ரெண்டாவது பொண்ணு சுகஸ்தியை வளர்த்துனதே சன்சி தான் வளர்த்துனா. ஸோ அதனால் அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் குழந்தைய வளர்த்துறது பெரிய விஷயம் இல்லை. நல்லா தூக்கி தூக்கி வச்சு பார்த்துக்கிறாங்க. அப்படியே இங்கே ரெசிபிஸ் எல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்குது. மட்டன் தண்ணி குழம்பு. தண்ணி குழம்புக்கு வந்து பார்த்திங்கன்னா கறியை தனியாக இருத்து வறுப்போம் இல்லையா, அதுக்காக வந்து குழம்பு தனியாக கறி தனியாக வறுக்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்காங்க. பள்ளிப்பாளையம் குட்டீஸ் எல்லாத்துக்கும் வேணும்னு கேட்டாங்க. அதனால் அவங்களுக்கு போடுறதுக்கு தனியாக பள்ளிப்பாளையம் அப்படிங்கிற மாதிரி ரெசிபிஸ் எல்லாம் ரெடி ஆகிட்டுருக்கு. நானெல்லாம் வேலையே செய்ய மாட்டேன்ப்பா. சித்திஸ் எல்லாம் இருந்தாங்கன்னா அவங்க தான் செய்வாங்க. நீ போய் உக்காந்துக்கு சாமி அப்படின்னு சொல்லிடுவாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா ஜாலியாக மகத்துக்குட்டியை வச்சுக்கிட்டு உக்காந்துக்கிட்டேன். அங்கே எல்லாருமே வந்து வேலை செஞ்சிட்ருக்காங்க. மேக்ஸிமம் ரெசிபிஸ் ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. இப்போ தான் மணி ஆஃபீஸ்லேருந்து வந்தான். வந்துட்டு அவனும் வந்து பார்த்திங்கன்னா ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு அப்படியே பையனை வந்து பார்த்துக்கிட்டு இருக்கான். உள்ள 4 பேர், வெளியே 4 பேர் அப்படிங்கிற மாதிரி வீடு ஃபுல்லாக அப்படியே கல்யாண வீடு மாதிரி சூப்பராக இருக்குது. இது பாருங்கள், சுட்டி குட்டீஸ், பக்கத்து வீட்டு குட்டீஸ், எதிர்த்து வீட்டு குட்டீஸ்னு எல்லாருமே சேர்ந்து விளையாண்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ எல்லாம் வந்துட்டாங்க.
ஹஸ்பண்ட் கொஞ்சம் நேரமாக சாப்பிட்டு கிளம்புறேன்னு சொன்னாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஹஸ்பண்ட்க்கு கொஞ்சம் நேரமாகவே சாப்பாட்டை போட்டாச்சு. அவங்களும் சாப்பிட்டு சரி நான் கிளம்புறேன், எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆஃபீஸ் போகணும், நைட் நேரமாக தூங்குனா தான் இப்போ ஆஃபீஸ் வந்து போக முடியும்னு அவங்க வந்து கிளம்பிட்டாங்க. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா நைட் வந்து இங்கே தான் ஸ்டே. சித்தி வீடு எல்லாருமே நைட் இங்கேயே இருக்கிறேன்னு சொன்னாங்க. அதனால் நைட் இங்கே தான் ஸ்டே. அதனால் சுட்டி குட்டிஸ் எல்லாம் இன்னும் விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. அங்கே ரெசிபிஸ் மேக்ஸிமம் ரெடி ஆயிடுச்சு. வாங்கடா சாப்பிட்லாம் வாங்கடா சாப்பிட்லான்னு கூப்பிட்டாலும் வரவே மாட்டேங்கிறாங்க. இந்த சின்ன பிள்ளையில நான் விளையாடுவோம் இல்லைங்களா, பூ பறிக்க வருகிறோம் பூ பறிக்க வருகிறோம் எந்த நாள் வருகிறோம் அப்படிங்கிற விளையாட்டு, அந்த விளையாட்டு தான் விளையாண்டுட்டு இருந்தாங்க. இதை பார்த்தது எனக்கு என்னோட சின்ன வயசு ஞாபகம் தான் வந்துச்சு. நாமளும் இப்படி தானே விளையாண்டுட்டு இருப்போம். சாப்பிட்றதுக்கு வான்னு கூப்பிடுறோம், பசிக்குதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் உள்ளே வந்து சாப்பிட்றதுக்கு ரெடியாக இல்லை. வேண்டாம் நாங்கள் கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு வர்றோம் கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு வர்றோம் அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. அதுக்கெல்லாம் சாப்பிட்றதுக்கு வரவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு நானும் உள்ளே வந்தேன். வந்து உக்காந்ததும் போதும் ஒரு ஒருத்தராக ஒரு ஒருத்தராக மடியை ஃபில் பண்ணிக்கிட்டாங்க. இது இப்படி மட்டும் இல்லை, இதுக்கப்புறமும் இன்னும் கீழே சில பிரான்ச்சஸ் எல்லாமும் போகும். அப்படியே படுத்துக்கிட்டே படுத்துக்கிட்டே எல்லாம் உட்காந்துக்கிட்டு நியாயம் பேசிக்கிட்டு இருப்போம். இந்த படுத்துக்கிட்டு இருக்கும் பொழுது சாப்பிடும் பொழுது மணி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 மணிக்கு மேலேயே ஆயிடுச்சு. நாங்கள் எல்லோரும் சாப்பிடும் பொழுது நிறைய பேர் வந்தாச்சு. இன்னும் சில பேர் 2 தங்கச்சி வந்து பார்த்திங்கன்னா வரல, சித்தி பொண்ணுங்க வந்து வரல. அதனால் அவங்களுக்கெல்லாம் வீடியோ காலில் ஃபோன் பண்ணி இங்கே பாருடி அப்படின்ட்டு எல்லாத்துக்கும் வீடியோ காலில் வந்து காட்டிகிட்டு இருந்தோம். இத்தனை பேர்த்துக்கு லைனாக உட்கார வச்சு சாப்பாடு போட்டு பரிமாறினா இடுப்பே முறிஞ்சிரும். அதனால் எல்லா சாப்பாடு எல்லா பாத்திரத்தையும் கொண்டு வந்து நடுவில் வச்சுட்டு எல்லோரும் ஒரு கேங்காக உட்காந்துக்கலான்னு சொல்லிட்டு ஒரு கேங்காக உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். நான் தான் எங்கள் வீட்லேயே வந்து பார்த்திங்கன்னா மூத்த பொண்ணு. எங்கள் அம்மா ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் 2 சித்தி, அப்புறம் ஒரு மாமா அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதனால் நான் தான் வந்து பார்த்திங்கன்னா மூத்த பொண்ணு. எங்கள் அம்மா என்னை வளர்த்துனாங்கன்னு சொல்கிறத விட எங்கள் சித்திஸ் என்னை வளர்த்துனாங்கன்னு தான் சொல்லணும். 2 சித்தியும் அவ்வளோ செல்லம் எனக்கு, அவ்வளோ பாசம். கௌரிமா கௌரிமான்னு தூக்கி வச்சுப்பாங்க எப்பவுமே. வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி தான் என் சித்தி பொண்ணுங்களுக்கு சில டைம் வந்து பார்த்திங்கன்னா பொறாமையாக கூட இருக்கும். எந்நேரம் பார்த்தாலும் அவளையே பெருமையாக பேசிக்கிட்டு அவளையே இது பண்ணிக்கிட்டு அப்படின்னு எல்லாம் சொல்லி சொல்லி திட்டுவாளுங்க. அதுக்கு சித்திஸ் எல்லாம் கூட சொல்லுவாங்க, என்னதான் இருந்தாலும் அவள் தான் எங்களுக்கு மூத்த பொண்ணு, மொத மொத நாங்கள் அவளை தான் எங்களை வந்து அம்மானு கூப்பிட்டா, அவள் தான் எங்களை அம்மானு கூப்பிட்டா, அவளை தான் நாங்கள் வந்து பார்த்தோம் அப்படிங்கிற மாதிரி இன்னுமே சித்திஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா விட்டு கொடுக்காம தான் பேசிக்கிட்டு இருப்பாங்க. நைட் சாப்பாடெல்லாம் சாப்பிட்டு ஒரு 12:30 தின்னையும் உட்காந்து நியாயம் பேசிக்கிட்டு இருந்துட்டு அதுக்கப்புறம் தான் தூங்கணும். அந்த நாள் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா ஒரே ஒரு நைட்டு தான், ஈவினிங் டு காலையில் தான். ஆனால் அந்த நாள் ஃபுல்லாகவே ரொம்ப ஜாலியாக இருந்தது. அந்த நைட் வந்து சீக்கிரம் போகவே இல்லை. 12:30 1 மணி தின்னையும் பேசிக்கிட்டு இருந்தங்காட்டி அவ்வளோ சூப்பராக இருந்தது. இந்த வீடியோ அடுத்த நாள் காலையில் எடுத்துக்கிட்டு இருக்கேன். கொஞ்சம் ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் வாங்க வேண்டி இருந்தது, அதனால் கடைக்கு போகலாம் அப்படிங்கிறதுக்காக வந்திருக்கேன். எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா Shivani Silks.
இந்த கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோட்டில் மூலப்பாளையம் கேள்விப்பட்டிருப்பீங்க. மூலப்பாளையத்தில் சரண்யா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் இருக்குது. அந்த டிபார்ட்மெண்ட் ஸ்டோருக்கும் சரண்யா டிபார்ட்மெண்ட் ஸ்டோருக்கும் ஆப்போசிட்டில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கடை வந்து லொக்கேட் ஆகிருக்குது. இது மெயினாக யாருக்குன்னா ஒன்லி ஃபார் லேடிஸுங்க. லேடிஸ்க்கு தேவையான எல்லா ஐட்டமுமே இங்கே வந்து இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் லேடிஸ்க்கு மட்டும்தான். எல்லா கலெக்ஷன்ஸும் யூனிக்காக சூப்பராக இருக்குது. குர்த்திஸில் ஸ்டார்ட் ஆகி சாரீஸு, 3 பீஸ் செட்டு, சுடிதார்ஸு அப்படிங்கிற மாதிரி எல்லா ஐட்டமுமே இங்கே வந்து இருக்குது. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நம்ம போடுற ட்ரெஸ்ஸஸே நிறைய பேர் போட்டிருந்தா கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும் இல்லையா? கொஞ்சம் யூனிக்கான கலெக்ஷன்ஸ் வந்து போடுறதுக்கு பிடிக்கும். நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா யூனிக்காக வச்சுருந்தாங்க. ரேட்டு ரொம்பவே ரீசனபுளாக இருந்ததுங்க இவங்க கிட்ட. பெரிய பெரிய ஷோரூம்லையெல்லாம் போய் எடுக்கும் பொழுது ரேட் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஆனால் இவங்க கிட்ட ரேட் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அதே போல் குவாலிட்டியில் வந்து எந்த ஒரு காம்ப்ரமைஸும் இல்லை. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க குவாலிட்டி எல்லாமே. நிறைய ட்ரெஸ்ஸஸ் ரொம்ப சூப்பராக இருந்தது. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கடைக்கு டைரெக்டாகவும் வந்து வாங்கிக்கலாம். ஆன்லைன்லேயே பர்ச்சேஸ் பண்ணுறனாலும் கூட வீடியோ கால் ஆப்ஷன் எல்லாம் இருக்குது. ஆன்லைனில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறீங்கன்னா ஃப்ரீ டெலிவரி வந்து உங்களுக்கு கொடுக்குறாங்க. கொரியர் அமௌண்ட்டே கிடையாது, ஃப்ரீ டெலிவரி வந்து கொடுக்குறாங்க. அதையும் கூட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவைல் பண்ணிக்கலாம். நான் காட்டுற ட்ரெஸ்ஸஸில் ஏதாவது ஒரு ட்ரெஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனாலும் அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அவங்க வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புனீங்கன்னா அந்த கலெக்ஷனும் கூட வாங்கிக்கலாம். ரேட்டு ரொம்ப ரீசனபிள், ஒர்த்து தாங்க. நீங்கள் ஆன்லைனில் இவங்க ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர்னு சொன்னீங்கன்னா 5% டிஸ்கவுண்ட் வந்து கொடுக்குறாங்க ஆன்லைனில் பார்க்கும் பொழுது. இல்லை நீங்கள் டைரெக்டாக ஷாப்க்கே விசிட் பண்ணி பார்க்குறீங்க அப்படின்னா டைரெக்டாக பார்க்கும் பொழுது 10% டிஸ்கவுண்ட் வந்து கொடுக்குறாங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர்னு சொல்லும் பொழுது. ரெண்டையுமே நீங்கள் வந்து போனீங்கன்னா கண்டிப்பாக அவைல் பண்ணிக்கோங்க. இவங்க WhatsApp group link, Insta link எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தேவைன்னா செக் பண்ணி பாருங்கள். இவ்வளோ நேரம் குர்த்திஸ் பார்த்தோம். சாரீஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு சாரியும் யூனிக்கான சாரீஸாக வந்து வச்சுருக்காங்க. டிசைன்ஸ் ஆகட்டும், கலர் ஆகட்டும் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்தது. அப்படியே இந்த ப்ளூ கலர் பாருங்கள், லைட் ப்ளூ, அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்தது கலெக்ஷன்ஸ் எல்லாமே.
மேக்ஸிமம் எல்லா குர்த்தி அப்புறம் சுடிதார்ஸ்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா லைனிங் வந்து இருந்தது. லைனிங்கோட தான் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸஸ் வந்து வச்சுருக்காங்க. அவ்வளோ ஒரு குவாலிட்டியாக நல்லாயிருக்கு. சாரீஸ் பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. எல்லா டைப்பான சாரீஸும் இவங்க கிட்ட வந்து இருக்குதுங்க. ஈரோட்டில் மூலப்பாளையம் கேள்விப்பட்டிருப்பீங்க, பெட்ரோல் பங்க்குன்னு சொல்லுவாங்க. அதிலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா பழனி போகிற ரோட்டில் ஒரு 5 நிமிஷம் வந்தீங்கன்னா சரண்யா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர். இந்த டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் எல்லாத்துக்குமே மேக்ஸிமம் தெரியும். சரண்யா டிபார்ட்மெண்ட் ஸ்டோருக்கு ஜஸ்ட்டு ஆப்போசிட்டில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கடை வந்து லொக்கேட் ஆயிருக்கு. இப்போ தான் ஒரு 2-3 மாதத்துக்கு முன்னாடி தான் இந்த கடை இந்த இடத்துல வச்சுருக்காங்க. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 வருஷமாக இவங்க இதே ஃபீல்டில் தான் இருக்காங்க. சின்னதாக கடை வந்து வச்சுருந்தாங்க. நல்ல மூவிங் இருக்குது, நல்லா இருக்குது அப்படிங்காட்டி வந்து பார்த்தீங்கன்னா கடையை எக்ஸ்டெண்ட் பண்ணி இங்கே இந்த இடத்துல வந்து கொண்டு வந்து வச்சுருக்காங்க.
வேணும்னா நீங்கள் கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரெஸ்ஸஸ் எடுக்கணும் அப்படின்னா ஒவ்வொரு கலெக்ஷன்ஸுமே செமையாக இருக்குது. நீங்கள் வீடியோவில் பார்க்கும் பொழுதே தெரியும். நான் வியர் பண்ணியிருக்கிற இந்த செட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே பிடிச்சிருக்குது. அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஷால் லென்த்துமே நல்ல பெருசாக வந்து கொடுத்துருக்காங்க. நமக்கு எப்படி போடணுமோ அது போல் போட்டுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா கவுனு ப்ளஸ் அது இல்லாமல் இந்த பெல்ட்டோட கொடுத்துட்றாங்க. இந்த கவுனோட ரேட்டு எவ்வளோ இருக்கும் ஜஸ்ட்டு கெஸ் பண்ணி பாருங்கள். 1000க்குள்ளே தாங்க சொன்னாங்க. 900 அண்ட் சம்திங் தான் சொன்னாங்க. அந்த ஒயலட்டை விட இந்த ரெட் கலர் கவுனு இன்னுமே பிடிச்சிருக்குது. அதாவது கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா யூனிக்காக இருக்குது. லேடிஸ்க்கு தான் இருக்குது, கிட்ஸுக்கு கிடையாது. நான் அதை தான் நினச்சேன், அச்சோ கிட்ஸுக்கு இருந்ததுன்னா சன்சிக்கு இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் ரொம்ப பிடிக்குமே அப்படின்னு நினச்சேன். கிட்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1 வயசுலேருந்து 5 வயசு வரைக்கும் இருக்கிற கிட்ஸு கலெக்ஷன்ஸ் தான் வந்து இவங்க கிட்ட இருக்குது. மற்றபடி ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா லேடிஸ் தான். லேடிஸ்க்கு தேவையான இன்னர்ஸ்லேருந்து லெகின்ஸு, ஜெகின்ஸு, அப்புறம் பட்டியாலா, குர்த்திஸு, 3 பீஸ் செட்டு, சுடிதாரு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சாரீஸ், கவுனு அப்படிங்கிற மாதிரி எல்லா டைப்லேயுமே இவங்க வந்து வச்சுருக்காங்க. ஒரு ஒரு கலெக்ஷன்ஸுமே நீங்கள் ஜஸ்ட்டு பாருங்கள், பார்த்தீங்கன்னாவே தெரியும் சூப்பராக இருக்குது. இந்த கலெக்ஷன்ஸ் மட்டும் இல்லாமல் அவங்க கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சுடிதார் மெட்டீரியலும் வந்து வச்சுருக்காங்க. ஒரு சிலர் வந்து சுடிதார் மெட்டீரியலாக எடுத்து ஸ்டிச் பண்ணி போடுறதுக்கு தான் பிடிக்கும் இல்லையா, அதனால் அது போல் கலெக்ஷன்ஸும் யூனிக்காக வச்சுருக்காங்க. அப்படியே முன்னாடி டேபிளில் வச்சுருக்கோம் பாருங்கள். இந்த எல்லா கலெக்ஷன்ஸுமே யூனிக்காக டிசைன்ஸ் வந்து சூப்பராக இருக்குது. மெயினாக இந்த ட்ரெஸ்ஸஸோட ஷாலெல்லாம் தான் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ பிடிச்சிருக்குது. நல்லா லென்த்தியாக குண்டாக இருக்கிறோம், ஷால் வந்து சின்னதாக இருந்தால் பத்தாது இல்லையா, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு கூட நல்லா லென்த்தியாக ஷால்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா டிசைன் ஒர்க்கெல்லாம் வந்து கொடுத்து எல்லாமே யூனிக்காக தான் இருந்தது. பார்த்தீங்கன்னாவே தெரியும் ட்ரெஸ்ஸும் சூப்பராக இருக்குது. அதை விட அந்த ஷால் ஒர்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்குது ஒவ்வொரு கலெக்ஷன்ஸ்லேயுமே. சுடிதார் மெட்டீரியல்ஸ்க்குனே வந்து பார்த்தீங்கன்னா தனியாக செக்ஷன்ஸ் வந்து வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் churidar plus shawl, churidar plus top plus pant அப்படிங்கிற மாதிரி கலெக்ஷன்ஸும் வச்சுருக்காங்க. இப்போ நான் வியர் பண்ணியிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 3 பீஸ் செட்டு ஆலையா கட்டு. அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா 3 பீஸ் செட்ஸ்லேயே அப்படியே இங்கே ஸ்டிச் பண்ணி இருக்கும் இல்லைங்களா ரெடிமேடு, அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே இங்கே செக்ஷன் வாரியாக சைஸ் வாரியாக வச்சுருக்காங்க. XXXL XXL வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க கிட்ட சைஸஸ் எல்லாமே வந்து அவைலபிளாக இருக்குது. கொஞ்சம் வித்தியாசமான கலெக்ஷன்ஸ், அதுக்கப்புறம் குவாலிட்டியும் வந்து சூப்பராக இருக்கணும், ரேட்டும் கம்மியாக இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இவங்க ஷாப் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டிச் பண்ணி இருக்கிற 3 பீஸ் செட்ஸு. இந்த செட்ஸுக்குமே ஷாலெல்லாம் சின்னதாகலாம் கிடையாது, ஷால்லையும் ஒர்க் இல்லாமல் கிடையாது, எல்லாமே நல்லா ஒர்க் ஷால் தான், நல்லா பெரிய ஷாலாக இருக்கிற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. பேண்ட்டு குவாலிட்டி அந்த இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. கொஞ்சம் வித்தியாசமாக வேணும் அப்படின்னா நீங்கள் இவங்க ஷாப் வந்து விசிட் பண்ணி பார்க்கலாம் ஈரோடாக இருந்தால். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஆன்லைனில் வீடியோ காலில் கூட வந்து பார்த்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பார்க்கலாம். ஆனால் பார்க்கும் பொழுது பொருள் வந்து வாங்கும் பொழுது, ட்ரெஸ்ஸஸ் வந்து வாங்கும் பொழுது Nila Kutty Channel சப்ஸ்கிரைபர்னு சொல்லுங்கள். ஆன்லைனில் பார்க்குறவங்களுக்கு 5% டிஸ்கவுண்ட்டும், டைரெக்டாக ஷாப் விசிட் பண்ணி பார்க்குறவங்களுக்கு 10% டிஸ்கவுண்ட்டும் இருக்குது. கண்டிப்பாக அவைல் பண்ணிக்கோங்க.
எல்லா விதமான கலெக்ஷன்ஸும் இவங்க கிட்ட இருக்குது. நான் வந்து பார்த்திங்கன்னா கடைக்கு போய் ஒரு 2 மணி நேரம் போல் ஆயிடுச்சு எல்லாமே வாங்கிட்டு கிளம்புறதுக்கு. பார்த்திங்கன்னா இருட்டவே ஆரம்பிச்சிருச்சு. வேணுங்கிறது எல்லாமே வாங்கிட்டு கிளம்பிட்டேன்.
அவங்க ஷாப்போட contact number, location, Insta ID, WhatsApp group link எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தேவைன்னா செக் பண்ணி பாருங்கள். வீட்டுக்கு வந்ததும் வந்து பார்த்திங்கன்னா மழை வந்து நல்லா பிடிச்சிருச்சு. இப்போ ரீசன்ட் டேஸாக மழை வந்து பேஞ்சிட்டே தான் இருக்குது. அப்போல்லாம் அவ்வளோ வெயில் அடிச்சது இல்லைங்களா, அதுக்கு பதிலாக இப்போ வந்து நல்லா மழை பேஞ்சிக்கிட்டு இருக்கு. சூப்பராக இருக்குது பாருங்கள் கிளைமேட்டே. இந்த 2 வயலில் தென்னம்பிள்ளை வந்து நம்ம வச்சு விட்டுருந்தோம் இல்லைங்களா, அதில் மழை பேஞ்சதுக்கு அதுக்கும் நிறைய புல் வந்து பார்த்திங்கன்னா வந்துருச்சு. அதை வந்து பிடுங்கவும் முடியாது, மருந்தும் அடிக்க முடியாது, அந்தளவுக்கு நிறையா புல்லாக இருந்தது. கரெக்டாக மழையும் பேஞ்சுது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு உழவு ஓட்டி விட்டுறலாம் அப்படிங்கிறதுக்காக டிராக்டரை வர சொல்லி உழவு வந்து ஓட்டி விட்டாச்சு. இப்போ அந்த தென்னம்பிள்ளைக்கு எல்லாம் தண்ணி நிற்கும் இல்லைங்களா, அதுக்கு வந்து பாத்தி பிடிக்கிறதுக்காக ஆளுங்க வந்து வந்திருக்காங்க. கிராமத்து சைடு மோஸ்ட்லி எல்லாத்துக்குமே தெரியும், காட்டுக்குள்ளே நம்ம காலை வைக்கிறோம், காட்டுக்குள்ளே இறங்குறோன்னா செப்பல் வந்து பார்த்திங்கன்னா வெளியில் வரப்புலேயே இல்லைன்னா காட்டுக்கு வெளியிலேயே விட்டுட்டு போயிடுவாங்க. யாரும் செப்பலோட காட்டுக்குள்ளே போக மாட்டாங்க. ஒவ்வொரு தென்னை மரத்துக்கும் இது போல் ரவுண்ட் ரவுண்டாக கட்டி விட்டுட்டோம்னா தண்ணி வந்து விட்டோம்னா அப்படியே இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா தேங்கி நின்றுக்கும். அந்த வேலை தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த தென்னை மரம் எல்லாத்துக்குமே ட்ரிப்பு தான் போட்டிருந்தோம். உழவு ஓட்டும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா ட்ரிப்பு வந்து போட்டிருக்க முடியாது, ட்ரிப்போஸ் எல்லாம் கழட்டிட்டோம். ஓட்டி முடிச்சு இந்த ரவுண்டாக கட்டினதுக்கு அப்புறம் ட்ரிப்போஸ் வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் கனெக்ட் பண்ணி விட்டுருவோம்.
மழை சீசனும் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நல்லா மழையும் பேஞ்சிக்கிட்டு இருக்கு. தென்னை மரத்துக்கு எப்படி இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா ட்ரிப் வந்து போட்டு தண்ணி விடத்தான் போகிறோம். அந்த தென்னம்பிள்ளைக்கு தண்ணி விடுறோம் பார்த்தீங்களா, அந்த ரவுண்டாக பிடிக்கிறோம்ல, அதுக்குள்ளேயே விதையும் ஊனி விட்டுட்டா அப்படியே 2 in 1 விதையும் முளைச்சிக்கும் தென்னம்பிள்ளையும் வந்துக்கும் அப்படின்னு ஹஸ்பண்ட் வந்து சொன்னாங்க. நானும் அதை தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். எங்கள் விதையெல்லாம் போய் எடுத்தாட்டுமா, ஏதாவது 4-5 காய் செடி விதை ஊனி விடுறீங்களா அப்படின்னு கேட்டேன். நானும் அதான் நினச்சேன், போய் எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொன்னாங்க. அப்படியே இந்த பாத்தி மாதிரி இருக்கிறதுக்குள்ளே ஒவ்வொரு தென்னை மரத்துக்குள்ளேயும் கத்திரிக்காய், பீக்கங்காய், சொரக்காய், புடலங்கான்னு எதையாவது ஒன்று போட்டால் நமக்கும் வந்து பார்த்திங்கன்னா வீட்டு தோட்டத்துக்கு காயும் ஆச்சு, மருந்தடிக்காத காயும் ஆச்சு அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கோம். இங்கே காட்டில் நடுவுல எல்லாம் பார்த்திங்கன்னா தான் டிராக்டர் வந்து ஓட்டும். அந்த ஓரத்துல எல்லாம் வந்து ஓட்டாது. அங்கெல்லாம் பச்சை கலரில் அப்படியே இருக்குது பாருங்கள் புல். அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தான் வந்து கையில் வந்து பிடுங்கி விடணும். காலையிலேயே பசங்க வந்தங்காட்டி ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்கன்னா பசங்களை வச்சு இந்த வேலையெல்லாம் தான் செஞ்சிட்ருக்காங்க. சரி, எப்படியோ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா காடு வந்து சுத்தமாக இருந்தால் போதும், வேலை செய்யட்டும். கை வச்சா தான் கண்ணாடி, அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா காடு வீடு எதுவுமே வந்து க்ளீனாக இருக்கும். ஆளை வர சொல்லி அவங்கள பார்த்து மெயின்டைன் பண்ணிக்கிட்டு வேலை செஞ்சிட்ருக்காங்க. ஆளை வர சொல்லிடுவாங்க ஹஸ்பண்டு. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஆள் மேக்ஸிமம் நின்றுக்கிட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு வேலை கோளாறு சொல்லிக்கிட்டு அவங்க நின்றுக்கிட்டு தான் இருப்பாங்க. இவரு தான் வந்து பார்த்திங்கன்னா வேலை செஞ்சுட்டே இருப்பார். இப்போ பாருங்கள், இப்போ கூட பசங்க நின்றுட்டு தான் இருக்காங்க. ஆனால் இவரு தான் மங்குரு மங்குருன்னு வேலை செஞ்சுட்டே இருப்பார். ஆளை வர சொல்லுவார் எந்த வேலைக்காக இருந்தாலும். ஆனால் வேலை செய்கிறது பார்த்திங்கன்னா நம்ம சார் தான் செஞ்சுக்கிட்டு இருப்பார்.
சரி, ஆள் வேலை செய்கிறாங்களோ அவர் வேலை செய்கிறாரோ எப்படியோ காட்டு வேலை நீட்டாக செஞ்சால் போதும். ஓகே, நம்ம போய் இனி சமையல் வேலையை பார்க்கலான்னு நான் கிச்சனுக்கு வந்துட்டேன். சமையல் வேலை செஞ்சாச்சு. ஒயிட் ரைஸ், கேரட் பீன்ஸ் பொரியல், அது கூடயே வந்து பார்த்திங்கன்னா கீரை பொரியல், பச்சைப்பருப்பு வந்து பார்த்திங்கன்னா வறுத்து அரைச்சிட்டேன். பச்சைப்பருப்பு வறுத்தது வீட்டில் இல்லை, வறுத்து உடச்சிருப்போம் பார்த்தீங்களா, அது வந்து இல்லை. அப்படியே நானே வறுத்து உடச்சி குழம்பு வைப்பேன் இல்லைங்களா, அந்த குழம்பு வந்து வச்சுட்டேன். அந்த இருத்து தண்ணி இருத்து ரசம் வந்து வச்சுட்டேன். இன்றைக்கி ரெசிபிஸ் இவ்வளோ தான். இனிமேல் பிள்ளைங்க வந்து வேலைக்கு வந்துடுவாங்க. ஆஸ் யூஷுவல் எப்பவும் போல் அவங்களோட போய் வேலை செய்ய வேண்டியது தான். இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் ஃபஸ்ட் டைம் என் சேனலுக்கு வந்தால் கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.